திருவடி வைபவத்துல முதல் வைபவம் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு திருவிக்கிரமாவதார வைபவம். இதை ஆண்டாள் திருப்பி திருப்பி சாதிச்சுட்டு இருக்கார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, வேதமும் திருப்பி திருப்பி சொல்றது, வேதம் சொல்றதை தானே ஆண்டாள் சொல்றார். திருப்பாவைங்கிறது வேதத்தினுடைய சாரம் தானே, வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் அப்படின்னு தானே இருக்கு. வேதத்துல பார்த்தோம்னா எம்பெருமான் உலகளந்த வைபவங்கிறது 2 இடத்துல 4 இடத்துல 5 இடத்துல இல்லை, எத்தனையோ இடங்கள்ல வேதம் திருப்பி திருப்பி சொல்றது. த்ரீணி பதா விசக்கிரமே விஷ்ணு கோபா அதா அப்யஹா அப்படின்னு வரும். அப்புறம் விசக்கிரமே பிருத்திவி மேஷ ஏதாம் அப்படின்னு பல இடங்கள்ல வரும். எம்பெருமான் 3 உலகத்தை அளந்தான், 3 உலகத்தை அளந்தான். அதனால்தான் நாச்சியாரும் பார்த்தார், அவனும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு மூன்றாவது பாசுரத்திலே சொன்னார். அம்பரமூடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் அப்படின்னு 17வது பாசுரத்திலே சொன்னார். இப்ப பார்த்தா இன்றைய பாசுரத்திலே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு இன்றைய பாசுரத்திலே சொல்றார். நாச்சியார் எதுக்கு ஒரே விஷயத்தையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கார், அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னா அத்தனை ஈடுபாட்டினாலே வேதம் சொல்ற மாதிரி இவரும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு கிடைக்கிறது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் 3 இடத்துல சொன்னாரு இல்லையோ, அதுதான் ஒரு ஆச்சரியம். ஏன்னா எம்பெருமான் 3 அடி மண் வேணும்னு கேட்டான், அவனும் கொடுத்தேன்னு மகாபலி சக்கரவர்த்தின்னு சொன்னார். உடனே 3 அளந்தார் அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு. திருவிக்கிரமன் அப்படின்னு திருநாமம், 3 அடி எடுத்து வச்சார் அப்படின்னு. அப்ப அதே மாதிரி ஆண்டாலும் 3 அடி எடுத்து வைக்கிறாராம் பெருமாள். அதாவது பாசுரங்கள்லேயே 3 அடி 3 பாதங்கள். அதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டோம்னா, இதுல முதல்ல நாச்சியார் சாதிக்கிறார் இல்லையா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. இது வந்து அந்த திருவிக்கிரமனுடைய முதல் அடிக்கு இது. ஏன்னு கேட்டான்னா முதல் அடியினாலே பூமியை அளந்தான் திருவிக்கிரம பெருமான். அப்போ ஓங்கி உலகளந்தவன் உடனே நம்முடைய உலகத்தை எல்லாம் ஓங்கி அளந்தவன் அவன் உத்தமன். ஏன்னு கேட்டா நமக்காக தானே இந்த உலகத்தை எல்லாம் அளந்தான். யார் ஒருவன் இன்னொருத்தருக்காக தான் கஷ்டப்பட்டு அந்த காரியத்தை சாதிக்கிறானோ அவன் தானே உத்தமன். அதை யாரோ கொண்டு போயிட போறானேங்கிறதுக்காக தானே வந்து இந்த உலகத்தை எல்லாம் அளந்தான். எம்பெருமானுடைய முதல் அடிக்காக அந்த முதல் வரியை நாச்சியார் சாதிக்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன கேட்டா, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தான். அம்பரம்னா ஆகாசம் அர்த்தம். ஆகாசத்தை ஊடறுத்து ஓங்கி உலகளந்தாங்கிறது எம்பெருமானுடைய ரெண்டாவது அடி.